தொடர் மழை காரணமாக ஸ்ரீவைகுண்டம் அணையில் இருந்து வினாடிக்கு 19,500 கன அடி தண்ணீர் வெளியேறி கடலுக்கு செல்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ஜெகநாதன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜெகநாதன், கூடுதல் விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. வடகிழக்கு பருவமழை காரணமாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் கடந்த சில தினங்களாக பரவலாக கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழையின் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. இதன் காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தின் முதல் அணையான மருதூர் அணையிலிருந்து வினாடிக்கு 23,000 கனஅடி நீர் வெளியேறி வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஸ்ரீவைகுண்டம் தடுப்பணையிலிருந்து 20,000 கனஅடி நீர் வெளியேறி கடலுக்கு செல்கிறது. தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் பாதுகாப்பு கருதி மருதூர் அணை மேலக்கால், கீழக்கால் மற்றும் ஸ்ரீவைகுண்டம் அணையின் இந்த வடகால், தென்கால் வாய்க்கால்களில் தண்ணீர் திறந்து விடுவது நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் தொடர்மழை காரணமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்கள் தொடர்ந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் எச்சரிக்கை விடுத்துள்ளார். குறிப்பாக ஏரல் தாமிரபரணி ஆற்று பாலத்தின் அருகே பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ஜெகநாதன். கல்வராயன் மலைத்தொடர் பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக சேலம் மாவட்டம் ஆத்தூர் ஆனைவாரி அருவிக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பாபு விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பாபு, நீர்வரத்து எப்படியாக இருக்கிறது, விவரம் என்ன?
கண்டிப்பாக. அதாவது சேலம் மாவட்டம் ஆத்தூர் மற்றும் சுற்று வட்டார பகுதியில் நேற்று இரவு முதல் தொடர் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கல்வராயன் மலைத்தொடர் பகுதியில் பெய்த கனமழை காரணமாக கல்லாநத்தம் ஊராட்சிக்குட்பட்ட முட்டல் கிராமத்தில் உள்ள ஆனைவாரி நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது. இந்த நீர்வீழ்ச்சியில் தொடர் மழை காரணமாக தற்போது நீர்வரத்து அதிகரித்துள்ளது. மேலும் இங்கு சுற்றுலா சூழல் மையம் அமைந்துள்ளதில் பூங்கா மற்றும் படகு சவாரி உள்ளிட்டவைகளுக்கு மட்டும் தற்போது அனுமதி வனத்துறையினர் வழங்கியுள்ளனர். கனமழை எதிரொலியாக தற்போது நீர்வரத்து அதிகரித்து காணப்படுவதால் நீர்வீழ்ச்சிக்கான தடை விதிக்கப்பட்டு வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகிறனர். மேலும் கனமழை எதிரொலி காரணமாக ஆத்தூர் மற்றும் தலைவாசல், கெங்கவல்லி உள்ளிட்ட பகுதிகளிலும் தற்போது பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி பாபு.